அருள் பெரும் ஜோதி, அருள் பெரும் ஜோதி, தனி பெரும் கருணை, அருள் பெரும் ஜோதி. இன்று நாம் சித்தர் மருத்துவத்தை கவனிப்போம். சயம் தீர்வதற்கு சூரணம். அரிசி திப்பிலி நாட்டு மருந்து கடையில் ஆறு பழம் வாங்கி வந்து இல வறுப்பாக வறுத்து சூரணமாய் செய்து சம அளவு குழவு சீனி சேர்த்து கொண்டு தினம், அதாவது காலையில் இரண்டரை கிராம், இரவு இரண்டரை கிராம் உணவுக்கு பின் சாப்பிட்டு வர சயநோய் நீங்கும். பத்தியம், அசைவம், லாகிரி வஸ்து, புளி, கடுகு, நல்லெண்ணெய், பாகக்காய், பூசணிக்காய், பரங்கிக்காய், அகத்திக்கீரை, பால் வகையறாக்களை கட்டாயமாக நீக்க வேண்டும். இம்மருந்து ஒரு மண்டலம் சாப்பிட சயம் குறைந்து காணப்படும். தொடர்ந்து இந்த மருந்தை நான்கு மண்டலம் சாப்பிட, அதாவது ஆறு மண்டலம் ஆறு மாதம் பத்தியமாக சாப்பிட சயநோய் நீங்கும். அருள் பெரும் ஜோதி, அருள் பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருள் பெரும் ஜோதி. இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து மணிப்பட்டனை அழுத்தி நண்பர்களுக்கு பகிர்ந்து விடுங்கள். இந்த மருத்துவத்தில் ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருப்பின் தொடர்பு கொள்ள தொண்ணூத்தாறு எழுபத்தி ஏழு ஐம்பத்தேழு ஐம்பத்தாறு ஐம்பத்தி இரண்டு காலை எட்டு மணிக்கு மேல் மாலை நான்கு மணிக்குள் தொடர்பு கொள்ளவும். அருள் பெரும் ஜோதி, அருள் பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருள் பெரும் ஜோதி.